Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான boost mysore pak. பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக, அதே மாதிரி கொஞ்சம் குயிக்காகவும் பண்ணிடலாம். அதே மாதிரி நம்ம கடையில் வாங்குறதோட வீட்டில் செய்யும் போது கொஞ்சம் விலையும் கம்மியாக இருக்கும். பார்த்திங்கன்னா கடையிலலாம் வாங்கும்போது ஐநூறு அறநூறுபாய்க்கு விற்பாங்க. நம்ம வீட்டிலே செய்யும் போது குறைஞ்ச செலவில் நம்ம வீட்டில் செஞ்சுக்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நான் முக்கால் கப் அளவுக்கு பார்த்தீங்கன்னா நான் அழுத்தி அழுத்தி கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா அழுத்தி எடுத்தால் தான் அளவு கரெக்டாக இருக்கும். அதனால் முக்கால் கப் அளவுக்கு நான் அழுத்தி கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து அந்த பேனில் போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து ஃப்ளேம் மீடியமாக வச்சு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கடலை மாவு நல்லா மணம் வரும். அப்போ நமக்கு வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் வந்து ஒரு பவுல் வச்சுருக்கேன். இப்போது நம்ம அந்த வறுத்த கடலை மாவை இதில் சேர்த்தரலாம். இப்போ நம்ம முக்கால் கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கோம். கால் கப் அளவுக்கு நான் boost வச்சுருக்கேன். அப்போ ஒரு கப்புக்கு நமக்கு ஈக்குவல் ஆகும். இதையும் நான் அழுத்தி அழுத்தி தான் எடுத்திருக்கேன். Boost இல்லைன்னா நீங்கள் போன்விட்டா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ இதில் நான் அரை கப் அளவுக்கு நெய்யும் அரை கப் அளவுக்கு ரீஃபண்ட் ஆயில் சன்ஃப்ளவர் ஆயிலும் வச்சுருக்கேன். அதை ஊற்றிக்கலாம். உங்களுக்கு ஃபுல்லாக நெய் வேணாலும் நெய்யை கூட ஊற்றிக்கலாம். இப்போ இது மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி இல்லாமல் நம்ம நல்லா கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நம்ம கரைச்சி செய்யும் போது கரெக்டாக வரும் நமக்கு. இப்போ பாருங்கள், கரைச்சாச்சு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும் தனியாக. இப்போ பாருங்கள், செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஏதோ ஒரு ட்ரேவோ தட்டோ நம்ம நெய் தடவி ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கடலை மாவு வறுத்தா நான் அதே பேனே வச்சுருக்கேன். இப்போது மெஷர் கப்பில் ஒரே கப் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கலாம். அதிலே கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது இந்த சர்க்கரை கரையிட்டோம்.
இப்போ பாருங்கள், சர்க்கரை நமக்கு கரைய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சு நம்ம அப்படியே கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ஆறுன கரண்டியிலேருந்து இப்படி எடுத்து நம்ம தொட்டு இது பண்ணோம்னா தெரியுதுங்களா கம்பி, இந்த மாதிரி கம்பி பதம் வரணும் நமக்கு. அரைச்சி வச்ச இந்த கடலமா மிக்சரை மறுபடியும் இன்னொரு வாட்டி கலந்துட்டு ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பாரு, லைட்டாக திக்காயிட்டு வருது. நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நுரைச்சிட்டு வருது. இன்னும் ஒட்டாமலேயும் வரணும். அதையும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஆறுனதில் கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி உருட்டை வரணும். அப்போ நமக்கு வந்து கரெக்டான பதம் அர்த்தம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நெய் தடவி வச்சுருக்கிற அந்த ட்ரேல நம்ம இந்த மைசூர் பாக்கை ஊற்றிடலாம். இதே மாதிரி நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ணும்போது நமக்கு நல்லா ஒட்டாமல் ஈஸியாக வந்துடும். இல்லைன்னா நீங்கள் அடி கனமான ஒரு பாத்திரம் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகட்டும். நம்ம அதுக்கப்புறம் ஸ்லைஸ் போட்டுக்கலாம். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. லைட்டாக நம்ம பீஸ் போட்டோம்னா அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் நம்ம அப்படியே ஆற விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஃபுல்லாகவே ஆறிடுச்சு. இப்போ நம்ம சைடில் எடுத்து விட்டுறலாம். இப்போது பிளேட்டுக்கு கமுத்திக்கலாம்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்ம boost மைசூர் பாக் ரெடிங்க. சூப்பரான boost மைசூர் பாக் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.